Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம், ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி coin. இந்த coin உலோகம் நிக்கல் பித்தளை தகடால் அச்சிடப்பட்ட நாணயம். எடை ஆறு கிராம், விட்டம் இருபத்தி மூணு மில்லிமீட்டர். ஸ்ரீ மாதா வைஷ்ணோதேவி ஆலய வாரியத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவை கொண்டாடும் வகையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்திய அரசால் வெளியிடப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயம். பின்புறம் அசோகமுத்திரையுடன் கூடிய நாணயம். இந்தியா என்று ஆங்கிலத்திலும் இந்தியா என்று ஹிந்தியிலும் அச்சிடப்பட்டுள்ள நாணயம். இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வரை விலை போகும். எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். நாணயங்கள் புத்தம் புதிதாக அச்சிடப்பட்டது போல் இருந்தால் இந்த நாணயம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வரை விலை போகும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.